ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை, நீலகிரி, நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பதிமூன்று மாவட்டங்களில் இன்றைய தினம் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கோவை, நீலகிரி, நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தூத்துக்குடி, தேனி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் இந்த கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி, தேனி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம். பதிமூன்று மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, கிழக்கு காற்றின் திசை மாறுபாடு காரணமாக கிட்டத்தட்ட ஒன்னாம் தேதியிலிருந்து தமிழகம் தமிழகம் மற்றும் புதுவை ஆகிய மாநிலங்களில் பரவலாக மழையானது பெய்து வந்தது.
எப்போதும்.
இந்நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தங்களின் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் அதாவது இன்று ஆறாம் தேதியான இன்று கனமழையானது பெய்யக்கூடலாம் எனவும், இந்த இடங்களில் ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்யக்கூடும் எனவும், மற்ற மாவட்டங்களான ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, கரூர், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், நாமக்கல், புதுச்சேரி, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சென்னை ஆகிய மாவட்டங்களில் மிதமானது முதல் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும், இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யலாம் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் தமிழக பகுதிகளான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கும், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கிழக்கு காற்றின் திசை மாறுபாடின் காரணமே இந்த தற்போதைய மழைக்கான காரணமாக இருக்கும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். வைகை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக தேனி மாவட்டத்தில் உள்ள